Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 3ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை தான். நாளை நாள் ஸ்பெஷல் சனிக்கிழமை எதுவும் கிடையாது. நாளை நாள் சனிக்கிழமை வந்து எந்த ஒரு திதியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முக்கியமானதாக வரல. அதே சமயம் நாளை சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால சனி பகவானை வழிபாடு செய்யணும். ஏழரை சனியில் பாதிப்பில் இருக்கிறவங்க ஏழரை சனி பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரருடைய சன்னிதானத்துக்கு போய் சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு வாருங்க. அந்த மாதிரி போட்டு வரக்கூடிய பட்சத்தில் சனியால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ சனியுடைய பரிகாரம் நாளை சனிக்கிழமை செய்யறது ரொம்ப விசேஷம். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சனி பகவான் தான். நவக்கிரகங்களுடைய சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்தாலே சகல விதமான தோஷங்களும் போகும். அதனால நாளை நாள் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. நாளைய சனிக்கிழமை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சனி பகவான். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். எப்பயும் போல இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான சனிக்கிழமையாக இருக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா, நீங்கள் கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, நாளை நாள் உத்தியோகத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் வந்து அதிகமாக வழங்கப்படும். அதனால் பொறுப்புகள் அதிகமாக வழங்கப்படுறதுனால பொறுப்பறிந்து நாளை ஒரு நாள் செயல்படணும். அப்படி செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். அதனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க நாளை ஒரு நாள் அதிக பொறுப்பு இருக்கும்போது பொறுப்பு மேம்படுற மாதிரி பொறுப்பறிந்து நாளை நாள் செயல்பட வேண்டும். அது ரொம்ப ரொம்ப நாளை நாள் அவசியம். அதே போல் உங்கள் ராசிக்கு எதிர்கால சார்ந்த சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு நாளை நாள் உகந்த நாளாக இருக்கு. நாளை நாள் சனிக்கிழமை அதெல்லாம் எதையும் யோசிக்க வேண்டாம். வாழ்க்கை சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு நாளை நாள் உங்களுக்கு சூழ்நிலை அமையும் போது அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கண்டிப்பாக வந்து எதிர்கால சார்ந்த முடிவுகள் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது அந்த முடிவுகளால் உங்களுக்கு நன்மைகள் மட்டும்தான் உண்டாகும். அதே போல் நாளை நாள் உங்களுக்கு நிறைய பயணங்கள் வந்து கிடைக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அந்த பயணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி திடீர் பயணங்கள் நாளை நாள் சென்று வரும்போது உங்களுக்கு பயணங்கள் மூலம் புதிய அனுபவமானது உண்டாகும். அதனால் பயணங்கள் நாளை நாள் கிடைக்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். அதனால் நம்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயணங்கள் மேற்கொள்ளுங்க. அதே போல் கடன் தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு முற்றிலும் வந்து குறையும். அதனால் நாளை நாள் கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையறதுக்கு சான்ஸ் இருக்கும்போது அந்த சான்ஸை யூஸ் பண்ணி அந்த சான்ஸோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய வந்து கடனை வந்து அடைக்க பாருங்க. அதே போல் குழந்தைகள் வழியில் கூட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒத்துழைப்பானது ஏற்படும். ஸோ குழந்தைகளோடு மனவிட்டு பேசுறது, குழந்தைகளோடு விளையாடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய வந்து அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகும். அதே போல் புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள் எது நாளை நாள் செய்தாலும் அது உங்களுக்கு கைகூடி வரும். அதனால் தொழில் சார்ந்த முயற்சிகள் எது வேணாலும் நாளை நாள் செய்ய பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நாளை நாள் பேசும்போது நிதானம் வேண்டும். ஏன்னா சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் அவசரமாக முடிவு எடுத்துட்டு பின்னாடி வந்து இது பண்ணக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு முறை தான் சுபகாரியம் செய்ய போகிறோம். அதனால் நாளை நாள் அந்த பேச்சுவார்த்தையில் அவசரம் காட்டாமல் நிதானம் வேண்டும். ஸோ பகைகள் விலகக்கூடிய நாளுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிற, அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 3. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுப்பு மேம்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவம் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிதானம் வேண்டும். ஸோ இந்த மாதிரி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுதாங்க பலன் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்ததாக இப்போ மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்கலாம். மீத இருக்கக்கூடிய ராசிகளும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேச ராசி. பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். கால்நடைகள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மனை சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். அலுவலகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வியாபார இடமாற்றம் சார்ந்த சிந்தனை மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். பகைகள் விலகக்கூடிய நாள். அடுத்ததான் ரிஷபராசி. புதிய முயற்சிகளை மாற்றம் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்ளும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களை கவனம் வேண்டும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படணும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்ப தோன்றி மறையும். நிறைவு நிறைந்த நாள் தாங்க. அடுத்ததான் மிதுன ராசி. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லணும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். வெளி உணவுகளில் கவனமாக இருக்கணும்.
பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சோர்வுகள் விலகும். மனதில் புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கும். வியாபாரத்தில் இழுப்பறியாக இருந்து வந்த சில தனவரவு கிடைக்கும். துன்பங்கள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். சேமிப்பு சார்ந்த செயல்பாடுகள் ஆர்வம் உண்டாகும். உடல் தோற்றப்பொலிவில் மாற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உத்தியோகத்தில் சில மாற்றமான தருணம் அமையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். பணிவு நிறைந்த நாளுங்க உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக சிம்ம ராசி. பிறமொழி பேசக்கூடிய மக்களால் ஆதாயம் அடைவீங்க. வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு ஏற்படும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் கிடைக்கும். தொலைதூர கல்வியில் இருந்து வந்த தாமதம் விலகும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பக்தியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. உடன் பிறந்தவங்களோட அனுசரித்து செல்லணும். சுபகாரியங்களை அலைச்சல் ஏற்படும். உயர்கல்வியில் சிறு சிறு குழப்பம் தோன்றி மறையும். பொருளாதாரத்தில் மாற்றமான சூழல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் மேலோங்கும். பயணம் சார்ந்த விஷயங்களை பொறுமை வேண்டும். பயிர் தொழிலை சிந்தித்து செயல்படணும். ஓய்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. வியாபாரம் சார்ந்த பணிகளில் பொறுமை வேண்டும். மறைமுகமான சில விஷயங்களில் புரிந்து செயல்படணும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபதைகள் தோன்றி மறையும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லும். மனதில் கூட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றங்கள் வந்து உண்டாகும். புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். தேவையற்ற அலைச்சல் உடலில் சோர்வு உண்டாக்கும். விவேகத்தோடு செயல்பட வேண்டிய முக்கியமான நாளுங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. வாழ்க்கை துணைவருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பாராத சில தனவரவுகள் உண்டாகும். சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். பிரபலமானவர்களுடைய அறிமுகத்தால் நன்மை உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். ஸோ தெளிவோடு நாளை நாள் இருக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அடுத்ததான் மகர ராசி. குடுக்கல் வாங்கல நாளை நாள் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். இலக்கிய தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில விட்டு கொடுத்து செல்லணும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உபயோக பணிகளில் இருந்து வந்த பொறுப்பு குறையும். நாளை நாள் உதவிகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுபம்தான். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் பணிபுரியக்கூடிய இடத்துல ஆதரவான சூழல் ஏற்படும். விலகி சென்றவர்கள் உங்கள் உதவியை நாடி வருவாங்க. தாய்மாமன் வழியில ஒத்துழைப்பு நாளை நாள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் பற்றி அமைப்பதற்கான வாய்ப்பு அமையும். உயர் ரக வாகனங்கள் மீது ஈர்ப்பு ஏற்படும். ஸோ பரிவு நிறைந்த நாளுங்க உங்கள் ராசிக்கு. கடைசியாக மீன ராசி. உடன் பிறந்தவர்கள் நாளை ஒரு நாள் ஆதரவோடு செயல்படுவாங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் மேம்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். எழுத்து சார்ந்த துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். திறமைமிக்க செயல்பாடுகள்லாம் மதிப்பு நாளை நாள் உண்டாகும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு விதமான புகழ் நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னா ஈழ நீளம் நிறந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய சனிக்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தினசரி ராசி பலனாக பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோவை அந்தந்த ராசிக்காரங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லா ராசினருமே அவங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்கள் பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேற ஒரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.